ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் அப்படிங்கிற ஒரு Home Appliance ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஹோம் அப்ளைன்ஸும் இங்கேயே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். உள்ள என்னென்ன மெட்டீரியல்
Me sometimes like all you want to do is run.
முதல்ல இப்போ நம்ம நிறைய பார்த்தோம், ஃபர்னிச்சர்லாம் நிறையா இருந்துச்சு. அதான் என்ன பெஸ்ட்டான ப்ரைஸ் வந்து வெளியே போர்டு போட்டிருந்தீங்க. சரி, அதையும் பார்த்துட்டு உள்ள என்னென்ன மெட்டீரியல் வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். பார்க்கலாமா ஜி?
பார்க்கலாம்.
ஓகே ஜி. அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் எங்க லொகேஷன் ஆயிருக்குன்னு சொல்லிடுங்களா?
இந்த ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர், ஓகேங்களா?
ஓகே ஜி.
எஃப்டிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருச்சியில சென்னை பைபாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்ல இந்த இது லொகேட் ஆயிருக்கு உங்களுக்கு.
ஓகேங்க.
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்யாண தேவையான அனைத்து பர்ச்சேஸும் நீங்க ஒரே இடத்துல பண்ணிக்கலாம்.
ஓகே ஜி.
வீடு தேவையான எல்லா பொருளுமே இங்க ஒரு இடத்துல நீங்க வாங்கிக்கலாம். எங்கேயுமே அலைய வேண்டியது இல்ல.
ஓகே.
இப்ப சோஃபாக்கு ஒரு பக்கமும் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பக்கமும் நீ இந்த மாதிரி அலைய வேண்டியது இல்லை. நீங்க வந்தீங்கனாலும் ஒரே இடத்துல எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க வாங்க, எல்லாமே ஹோல்சேல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே ஜி, உள்ள பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சோஃபாஸ் பார்க்க போறோம். சோஃபா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 5500 இருந்து நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு, ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டாக் வந்து 5500 ஸ்டாக் முடிஞ்சிருச்சு நம்மள்ட்ட. பட் மற்றபடி ஸ்டாக் வந்திருக்கு. இப்போ வந்து 1500 ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6500 தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் வெல்வெட் கிளாத்ல வரும் உங்களுக்கு. இது மீட்டரே உங்களுக்கு எவ்வளவு ரேட்டுன்னு தெரியும். எல்லாமே வெளியில ரேட் கூட வரும் உங்களுக்கு. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அது இல்லாம இடம் பத்தாத அளவுக்கு நம்ம ஸ்டாக் நிறைய வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க நீங்க. ஃபுல் கலெக்ஷன் நம்மள்ட்ட எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருக்கு நமக்கு. உங்களுக்கு 50 பீஸ் வேணாலும் 60 பீஸ் வேணாலும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. நான் இதுக்கப்புறம் என்னென்ன பட்ஜெட்ல இருக்குங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காமிக்கிறேன். லக்ஸுரி மாடல் இருந்து எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாடல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 சீட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லக்ஸுரி கிளாத்ல வரும் உங்களுக்கு. இது உட்காந்தினாலே உங்களுக்கு ஃபோம் இந்த இடத்துல வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா ரெக்ரான்ல வரும். சாஞ்சிக்கிற இடமும் இதுல வரும் வந்து ரெக்ரான்ல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாரண்டியோட வரும் உங்களுக்கு. இதுல வெளியில வந்து பாத்தீங்கன்னா 3 சீட்டர் மட்டுமே 35,000 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வாரண்டியோட வந்து பாத்தீங்கன்னா 16,500 நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே ஃபுல் செட் வேணும், 3+1+ வேணும் அப்படின்னா உங்களுக்கு 26,500 நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. அது வாரண்டியோட வரும். அதெல்லாம் வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 கம்மியா எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சோஃபாஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு உங்களுக்கு. தேக்குல வேணா தேக்குல இருக்கு, நார்மல் குஷன் வேணா குஷன் இருக்கு. எல்லா பட்ஜெட்டுமே உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, அதையும் நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேக்குல வரும். இதெல்லாம் வந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னா 68,000 70,000 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 38,500 தான் நம்மள்ட்ட ரெடி உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதெல்லாம் திக்னஸ் கூட வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குல வரும். இது குஷனோட வரும் உங்களுக்கு. இது எல்லா லைனுமே உங்க பாத்தீங்கன்னா எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி திக்னஸ் கம்மியா இருக்கிற மாடலாம் வந்து பாத்தீங்கன்னா 24,999 ரூபா தான் நம்மள்ட்ட வரும் உங்களுக்கு. இது எல்லாமே தேக்கு தான். அந்த லைன்ல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் வரும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 38,500 ரூபா தான் உங்களுக்கு வரும். நீங்க வாங்க, இன்னும் எவ்வளவு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே ஃபுல்லா குஷன் உள்ள மாடல் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 3 சீட்டர் மாடல் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எவ்வளவு சொல்லியிருந்தேன்? 16,500 சொல்லியிருந்தேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா 16,500 தான் வரும் உங்களுக்கு. அங்கிட்டு இருக்க மாடல்ஸ் எல்லாமே பாருங்க. அதே மாதிரி எல்லாமே நிப்பாட்டி வச்சிருக்கேன், அதுவும் பாருங்க. இப்போ கார்னர் சோஃபாலாம் வேணும் உங்களுக்கு அப்படின்னாலும் கார்னர் சோஃபாஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியே 1 லட்ச ரூபா, 80,000 ரூபா, 90,000 நிப்பாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபா வெறும் ஸ்டார்டிங் 30,000 ரூபாயில இருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். என்னென்ன பட்ஜெட்ல வேணும்னு சொல்லுங்க, எல்லா பட்ஜெட்டும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வாரண்டியோட இருக்கு, வாரண்டி இல்லாத மாதிரி இருக்கு, 1 இயர் வாரண்டி இருக்கு, 3 வருஷம் வாரண்டி இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே உள்ள ஃபோம் ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கலாம். நீங்க வாங்க, எல்லா பட்ஜெட்லயுமே நான் உங்களுக்கு பண்ணி தரேன். அடுத்தது போலாம் நம்ம. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 1850 ரூபா வந்து நம்மளோட ஸ்டார்டிங் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2500 ரூபாய் வரும். இதெல்லாம் உங்களுக்கு சேரோட வரும். ஓகேங்களா? இது சேர் இல்லாம வேணும்னா உங்களுக்கு 1850 ரூபா தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே குவாலிட்டியா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாம ஸ்டார்டிங் உங்களுக்கு 1850 ரூபாயில இருந்து உங்களுக்கு 7500 வரைக்கும் நம்மளோட ரெடியா ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டெப் வரும். இந்த மாதிரி ஸ்டோரேஜோட வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4990 ரூபா தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ்ல இருக்கு. ரொட்டேஷன்ல வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில எல்லாம் 8500 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6000 அந்த பட்ஜெட் தான் வரும் உங்களுக்கு. வாங்க, இன்னும் எவ்வளவு கம்மி பண்ணி தருமோ உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன் உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ரெடியா ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. நீங்க வந்து பாருங்க, எல்லாமே மாடல்ஸ் நிறைய இருக்கு. இந்த பக்கமும் இருக்கு, அந்த பக்கமும் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ரீதியா உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறோம். 10 பீஸ் வேணாலும் 50 பீஸ் வேணாலும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு நம்மள்ட்ட. எல்லாமே உங்களுக்கு ரெடியா பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்ல என்ன மாடல் வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு ரெடியா பண்ணி கொடுத்துடலாம். நம்ம நெக்ஸ்ட் இது போலாம் ப்ரோ. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கட்டல் எல்லாமே காட்டில் எல்லாமே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. காட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் காட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1500 இருந்து நம்மளோட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. டபுள் காட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 8500 இருந்து நம்மளோட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. இதே குயின் சைஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 12,500 இருந்து நம்மள்ட்ட காட் ஸ்டார்டிங் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குயின் சைஸ்லாம் நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கார்டு வேணும்னாலும் நீங்க நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3500 தான் வரும் உங்களுக்கு. ஒருத்தர் படுக்கிறது குஷனோடய வரும் உங்களுக்கு. இந்த திக்னஸ் கூட வேணும்னா உங்களுக்கு ஒரு 500 கூட ஒரு 4000 வரும். ஸோ இந்த காட்டும் உங்கள்கிட்ட இருக்கு உங்களுக்கு. அது இல்லாம இப்போ இந்த காட்டு வந்து பாக்குறீங்க, குயின் சைஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒன்னே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. எதுனாலும் உங்களுக்கு புதுசு மாதிரி கொடுத்துடலாம். இந்த மாதிரி full and full ready stock இருக்கு உங்களுக்கு. முன்னாடி வந்து காட்டுங்க அப்படியே. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே குவாலிட்டியா இருக்கு உங்களுக்கு. லைனா உங்களுக்கு இருக்கு. ஸோ அது இல்லாம உங்களுக்கு இங்கிட்டு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. இங்கிட்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இங்கிட்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. Full and full ready stock இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க எல்லா பட்ஜெட்ல வேணும், இப்போ தேக்குல எல்லாம் வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு குயின் சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25,000 ரூபாயில இருந்து இருக்கு உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா திக்னஸ் கூட வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. இங்கேயும் தேக்குல வரும் உங்களுக்கு. கால் மட்டும் தேக்கு, எல்லாமே தேக்குல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா செய்யற ரேட்டே உங்களுக்கு 30,000 ரூபா வரும் உங்களுக்கு. நான் வந்து கொடுக்குற ரேட்டே வந்து கட்டல் வந்து பாத்தீங்கன்னா 25,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் காம்போ கேட்டுட்டு இருந்தாங்க, குயின் சைஸ்லாம் எங்களுக்கு காம்போ கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ குயின் சைஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் கட்டலு, குயின் சைஸ் மெத்தை, 2 பில்லோ எல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம வந்து காம்போ போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓ, காம்போ இருக்குங்களா? அது வந்து 19 ரூபா தான் மொத்த செட்டே.
காம்போ இருக்கு 19,000 ரூபா தான் எல்லாம் செட்டே உங்களுக்கு 19,000.
அப்படி எடுத்தால் 19,000க்கு வாங்கிக்கலாம்.
நீங்க வெளியில காட் பண்ணி வாங்கினாலே உங்களுக்கு 20,000 25,000 சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் bro.
நம்ம கட்டலு மெத்த பில்லோ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு அது வாரண்டியோட கொடுக்குறோம். கட்டலுக்கு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு, பெட்டுக்கும் வாரண்டி இருக்கு.
Okay bro.
ஓகேங்களா? அப்படிங்கும் போது நீங்க எல்லாமே குவாலிட்டியா நம்ம கொடுக்குறோம். ரேட் கம்மியா நிறைய பக்கம் பண்றாங்க, அது குவாலிட்டி இருக்காது.
Okay bro.
நம்ம அது மாதிரி பண்றது இல்ல. நம்மளோட நல்ல குவாலிட்டி வாரண்டியோட 19,000 நம்மளோட ஸ்டார்டிங் காம்போ இருக்கு. உங்களுக்கு தேக்கில காம்போ வேணும், உங்களுக்கு என்னென்ன காம்போ வேணும்னாலும் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ.
ப்ரோ, இப்போ காட்டுக்கு வந்து வாரண்டி தெரியுங்க.
காட்டுக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
1 இயர் வாரண்டிங்களா ப்ரோ?
ஆமா, தேக்குக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம்.
Life time warranty.
ஆமா, அது இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி மகாகனி காட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எதனால கொடுக்குறோம் அப்படின்னா காடோட குவாலிட்டிக்காக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது ஒண்ணுமே உதுத்து கொட்டாது உங்களுக்கு, Polish போகாது உங்களுக்கு.
Okay bro.
அதே மாதிரி வெடிப்பு விழுகாது. அந்த இதுக்குனால நம்ம கொடுக்குறோம். ரேட் கம்மியில வேணும்னா உங்களுக்கு 10,000 15,000 நமக்கு காம்போ நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதெல்லாம் உழைக்கவே உழைக்காது, ஏன்னா குவாலிட்டி இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால
ப்ரோ, இப்போ மேட்ரிக்ஸோட தனியாக பண்ணுறீங்களா?
மேட்ரஸ் நம்ம தனியாக பண்றோம். மேட்ரஸ் நம்ம தனியாக குடோனே வச்சிருக்கோம்.
தனியாக பண்ணுறீங்க. ஓகேங்க.
நம்ம ரெண்டு மேட்ரஸ் இருக்கு. ஒன்று மேக்ஸ்வெல் ஒன்று இருக்கு, இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்அப் இருக்கு. நம்ம ஃப்ரெஷ்அப் மெயினா பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரெஷ்அப் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து 8 வருஷம் வரைக்கும் வாரண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பிராண்டட், பெரிய பிராண்டடா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மெத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 3500 இருந்து நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மெத்த இருக்கு உங்களுக்கு, ஃபோம் மெத்த இருக்கு உங்களுக்கு, ஃபோம் வித் காயர் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயும் நம்மள்ட்ட மெத்த இருக்கு. மெத்த எல்லாமே பிராண்டடா தான் நம்ம வச்சிருக்கோம். அது இல்லாம இந்த நிறைய பக்கம் ஈவி ஃபோம்னு சொல்லுவாங்க, அந்த தர்மாகோல் வச்சு பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பண்றது கிடையாது. அதெல்லாம் ரெண்டு ரொம்ப ரேட் கம்மி உங்களுக்கு. நான் கொடுக்குறது எல்லாம் பிராண்டட் வித் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. ரேட் கம்மினாலுமே உங்களுக்கு வாரண்டி வரும். அதுலயே வந்து எதுவுமே நான் மிக்ஸ் பண்ண மாட்டேன். இந்த ஈவி ஃபோம்லாம் கலக்க மாட்டேன் உங்களுக்கு. அதே மாதிரி ரேட் இது கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும். இந்த ஃப்ரெஷ் அப்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து உங்களுக்கு 8 வருஷம் வரைக்கும் மாடலை பொறுத்து வாரண்டி இருக்கு உங்களுக்கு. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ கார்ட் கலெக்ஷன் நீங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. பாத்துட்டு அந்த பக்கம் வாங்க, உங்களுக்கு அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். ப்ரோ. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிட்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது இல்லாம ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இடம் இல்லாதனால உங்களுக்கு வைக்க முடியாம நாங்க அங்கிட்டு வச்சிருக்கோம் உங்களுக்கு. ஸோ இங்கிட்டும் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ் அப் மேட்ரஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஃப்ரெஷ் அப் மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து 8 வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இது வந்து எல்லாமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும். 8 வருஷத்துக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, மீதி 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டி நம்ம வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். வெளியில வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 35,000 40,000 சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெட்டோட குவாலிட்டி இது. நான் கொடுக்கறது ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குயிசஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் 12,500 இருந்து நம்மள கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. நீங்க வாங்க, எல்லாம் பெஸ்ட் பிரைஸ் நான் பண்ணி கொடுக்குறேன். யாரும் கொடுக்காத ரேட் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நான் கொடுக்குறது வந்து குவாலிட்டியானது மட்டும் தான் நான் கொடுக்குறேன்னு தவிர ரேட் கம்மிங்கிற பேர்ல குவாலிட்டி கம்மியானது நான் எதுவும் பண்றது இல்லை. நான் கொடுக்கறது குவாலிட்டியாக மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, எவ்வளவு பெஸ்ட் பிரைஸ் இன்னும் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன். இல்லாம நம்ம எல்லாமே பண்றோம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கம்ப்யூட்டர் டேபிள்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி டிவி யூனிட்ல நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து கம்ப்யூட்டர் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட்ல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா 5,000 கம்மியா உங்களுக்கு 5,000 கம்பல்சரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வெறும் 2,499 ரூபா வித் 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி டிவி யூனிட்லாம் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டிவி யூனிட்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியானதை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வெளியில எல்லாம் ஆன்லைன்ல செக் பண்ணினாலே 13,500 ரூபாய் கம்மி யாரும் தர முடியாது உங்களுக்கு. நம்மளோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 7,499 ரூபாய்க்கு வித் 5 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரேட் கம்மியில வேணும்னா வாரண்டி வராது, நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மாதிரி உட்ல வரும் உங்களுக்கு. குவாலிட்டி வைஸ் சீக்கிரம் போயிடும் உங்களுக்கு. நான் அது காமிக்கிறதுக்காக வச்சிருக்கேன் இது உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அப்படியே கிடக்கும். நான் அதுக்காக 5 இயர்ஸ் வாரண்டி கம்பல்சரி நான் உங்களுக்கு தரேன் உங்களுக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு உங்களுக்கு. நீங்க வந்து பாருங்க, எல்லா சைஸ்லயுமே உங்களுக்கு இருக்கு. நீங்க எல்லா பட்ஜெட்லயும் வேணும்னாலும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க வந்து பாருங்க. நிறைய டைனிங் டேபிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு ரொம்ப சின்னதா வீடு இருக்குங்கிறனால நான் நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டைனிங் டேபிள் வெளியே எடுத்து கொடுக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி எழுது இதெல்லாம் அகேஷியா உட்ல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வேலைகள் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 35,000 சொல்லுவாங்க.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 21,999 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே சைஸ் வைஸ் இருக்கு உங்களுக்கு. இதுல இதை விட பெரிய சைஸ் இருக்கு, அதை விட பெரிய சைஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கிளாஸ்ல வரும், இல்ல ஒயிட் கிளாஸ் வரும். ஒயிட் கிளாஸ்னா அதுக்கேற்ற ரேட் வரும், பிளாக் கிளாஸ்னா அதுக்கேற்ற ரேட் வரும். ஏன்னா கிளாஸ்ல ரேட் வந்து கூட உங்களுக்கு. இது அதே மாதிரி தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்க உள்ள அதே மாதிரி திணிச்சு கொடுக்கலாம் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 22,000 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட இருக்கு. இல்ல நார்மலா டைனிங் டேபிள் வேணும்னாலும் normal dining table starting rate வந்து பாத்தீங்க அப்படின்னா 8,999 ரூபாய்க்கு இருக்கு குவாலிட்டியா எடுத்தீங்கன்னா. இல்ல என்ன சார் இன்னும் பட்ஜெட்ல கம்மியா வேணும்னாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஓகேங்களா? 6,500 7,000 நான் உங்களுக்கு டைனிங் டேபிள் பண்ணி கொடுக்குறேன். பட் குவாலிட்டி வைஸ் நல்லா நார்மலா தான் இருக்கும். உங்களுக்கு எல்லா பட்ஜெட்லும் டைனிங் டேபிள் இருக்கு. நீங்க வாங்க, இடம் பத்தாதனால நான் உங்களுக்கு ஸ்டாக் கம்மியா இருக்கும். உங்களுக்கு எங்க வைக்கிறதுன்னு தெரியாம வச்சிருக்கோம். நீங்க வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இருக்கும்.
Okay bro. Bro இப்போ இதெல்லாம் வந்து இடம் இல்லை, ரொம்ப வீடு சின்ன வீடாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டைனிங் டேபிளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இது கம்பல்சரி சூட் ஆகும்.
Okay okay bro.
ஓகேங்களா?
ப்ரோ திவான் பார்க்கலாமா?
திவான் பார்க்கலாம். திவான் பாத்தீங்க அப்படின்னா திவான்ல ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இதெல்லாம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் குஷன் உள்ள திவான் மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபா 25 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேக்குனால 20 ரூபா 25 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நார்மல் உட்டுனா உங்களுக்கு கம்மியா வரும். இது தேக்குனா வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா 13,999 ரூபாய்க்கு இந்த மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ஸ்டார்டிங் திவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி பிளைனா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? எந்த சைடுமே இந்த மாதிரி இது இல்லாத மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாம பிளைனா வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இது பிளைன் ஜி.
இது வந்து பிளைன் ஆச்சு, ஸ்டார்டிங் திவான் அதான்.
ஆமா, பிளைன் ஆனா தேக்கு.
ஓகேங்க.
ஓகேங்களா? ஸ்டார்டிங் உங்களுக்கு 10,500 ரூபா வரும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 11,500 ரூபா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். நிறைய கீழே பேர் கீழே விழுந்துட கூடாதுங்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகேங்க.
ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய வரும் உங்களுக்கு ஸ்டாக்கு. நீங்க வாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் பிரைஸ்ல நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ப்ரோ. ப்ரோ இப்போ இங்கே இருக்க எல்லா வுட்டுமே வந்து நல்ல குவாலிட்டியான வுட்டு தான், எந்த இதுலேயும் உளுத்து போகாது அந்த மாதிரி.
ப்ரோ. நம்ம அதனாலதான் சில உட்டு எல்லாமே தேக்குல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro.
ஓகேங்களா? தேக்குல முக்கால்வாசி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாம மகாகனி பண்றோம், எம்டிஎஃப் பண்றோம். மற்றபடி இந்த சில இதுல ரொம்ப தேவையில்லாத உட்டுலாம் பண்றது இல்லை.
Okay okay
ஏன்னா சீக்கிரம் அது கம்ப்ளைண்ட் வந்ததுனால இவ்வளவு பெரிய கடையா இருக்கனால பேர் காப்பாத்தி கொடுக்கறதுக்காக நம்ம நல்ல குவாலிட்டி மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay bro.
அதுக்கேற்ற மாதிரி வெளியில விட உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் கம்மியா இருக்கும். நீங்க எங்க வேணாலும் விசாரிச்சுக்கலாம் நம்ம ரேட் அது.
Okay okay bro. இல்லை ப்ரோ, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா இது ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க, குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல ப்ரோ, நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா இவ்வளவு பெரிய கடையை வச்சிருக்கோம்னா இஎம்ஐ இருந்தா மட்டும் தான் சமாளிக்க முடியும்.
கண்டிப்பா.
இஎம்ஐ நாங்க கொடுக்கல அப்படிங்கும்போது ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கும்போது எனக்கு ஸ்பீடா நிறைய ஒரு பொருள் போற இடத்துல 10 பொருள் போகும்.
சரிங்க. Okay bro.
அப்படி இருக்கும்போது நான் ஈஸியா என்னால சமாளிச்சுக்க முடியும். ஸோ அதனால குவாலிட்டி வைஸ் எதுவுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டேன்.
Okay
quality wise எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் தான் வாரண்டி தரேன்ல, Warranty கொடுக்கும்போது உங்களுக்கு பெஸ்ட்டா நீங்க எடுத்துட்டு போகணும்.
okay bro. Okay bro. Okay bro. Bro அடுத்தது கபோர்ட் பார்க்கலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ பாக்குறோம். ஸ்டீல் பீரோல வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்க வந்து உட்டு மாதிரியே இருக்கும், ஆனா ஸ்டீல்ல வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3 டோர்ல வரும் உங்களுக்கு. 3 டோர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள வந்து காட்டுறேன் பாருங்க. எல்லாமே ஹெவியா கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேஜில் நம்ம செய்யலாம் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு 120 கிலோல செஞ்சு கொடுங்க சார், 100 கிலோ செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 120 கிலோல வரும். 120 கிலோல செஞ்சீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள வந்து காட்டுறேன் வந்து பாருங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 45 கேஜில செய்யலாம் உங்களுக்கு. 45 கேஜில உங்களுக்கு பார்க்கவும் லுக்கா இருக்கும். அதே மாதிரி இந்த பெயிண்டிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டடா நம்ம போட்டுட்டு இருக்கோம். நார்மல் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் லாக் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா பார்க்க லக்ஸுரியா இருக்கும். பார்க்க கலர்ஸ் வந்து பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு பிராண்டட் மாதிரி தெரியும், லோக்கல் மாதிரி தெரியாது.
இல்லை ஓகே ஜி. ஆமாம், இல்லை பெயிண்டிங்கே கொஞ்சம் லுக்காக நல்லா நீட்டாக இருக்குது.
இந்த பெயிண்டிங் நமக்கு விலை கூட. ஓகேங்களா?
ஓகேங்க.
பார்த்தாலே பிராண்டடா இருக்கும். வீட்டுல வச்சீங்கன்னாலும் பார்க்க லுக் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உட்டு, எனக்கு உட்டுலயே வந்து ஸ்டீல் பீரோ பண்ணி கொடுக்கறதுனால இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ப்ரோ.
நான் அதுல ஒன்று காட்டுறேன் வந்து பாருங்க.
இல்லை ப்ரோ, நிறைய இடத்துல
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்டீல்லேயே உட்டு மாதிரியே இருக்கும்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இங்க நீங்க முன்னாடி வாங்க காட்டுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டுல உட்டு தான், உட்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஆனா ஸ்டீல்ல வரும் உங்களுக்கு எல்லாமே. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்னு சொல்லுவாங்க, துபாய் மாடல்னு சொல்லுவாங்க.
ப்ரோ இது ஸ்டீலுங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்த்தா ஸ்டீலே தெரியல ப்ரோ.
ஆமா, இது ஸ்டீல் ப்ரோ. உங்களுக்கு பார்க்க அப்படியே உட்டு மாதிரியே இருக்கும். ஆமா ப்ரோ, பார்க்க அப்படியே இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்ல வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி வரும், ஒரு பக்கம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்ல வரும். இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வரும். பார்க்க சூப்பரா இருக்கும். இல்ல அப்படியே கிடக்கும். ஒன் டைம் வாங்கினீங்கன்னா அப்படியே கிடக்கும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ உள்ள ஓப்பன் பண்ணாதான் ப்ரோ வுட்டு, இது ஸ்டீல்னே தெரியுது.
ஆமா, ஸ்டீல் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் லாக்ல வரும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்பர் லாக்ல வரும். இதுல ஃபிங்கர் பிரிண்ட் வரும்னாலும் ஃபிங்கர் பிரிண்ட் நம்ம வச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் 90 கேஜில வரும். லாக்கருக்கு தனி காஸ்ட் வரும் உங்களுக்கு. நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ப்ரோ.
ஸோ எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, டிஜிட்டல் லாக்கும் வச்சுறீங்க
ஃபிங்கர் பிரிண்ட் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உட்டில் பார்ட்டிகல் போர்டில் இந்த மாதிரி MDF model எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னாலும் உங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டிஸ் எல்லாமே பார்க்க பிராண்டட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாமே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா 12,000 13,000 சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஓடினா உங்களுக்கு 8,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பொறுத்து எல்லாமே நல்லா இருக்கும். ரேட் கம்மி. இதுல வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைனா எல்லாமே டிசைன் டிசைனா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாமே குவாலிட்டிஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ஹெவி மாடல் தான். 8,000 வரும் உங்களுக்கு. நீங்க வாங்க, முடிஞ்சா எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரேன். இல்ல ரேட் கம்மி வேணும்னா உங்களுக்கு 7,000 இருக்கு. நீங்க வரும்போது அந்த 7,000 மாடலும் இருக்கும். எல்லாமே இருக்கும். ரெடியா ஃபுல் ஸ்டாக் இருக்கு நம்மள்ட்ட எல்லாமே. ஓகேங்களா?
ப்ரோ. இப்போ அட்டன் டைம்ல ஒரு 50 பேர் கேட்டாலுமே எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கு.
எல்லாமே ரெடியா கொடுத்துக்கலாம் ப்ரோ.
ஹோல்சேல்ல பண்ற மாதிரி பண்ணலாம்.
ஆமா, நமக்கு இடம் இல்லாதனால இவ்வளவு இது வச்சிருக்கோம். உங்களுக்கு 50 வேணாலும் 100 கூட நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
ஓ okay okay bro.
ஓகேங்களா? Godown இருக்கு நமக்கு பண்றதுக்கு உங்களுக்கு. அதனால எல்லாமே உங்களுக்கு ரெடியா நம்ம பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெட் சைட் டேபிள்னு சொல்லுவாங்க.
Okay bro.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து 4,000 5,000 போடுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 1,890 ரூபாயில நம்மளோட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு.
Okay okay.
Bed பக்கத்துல பக்கத்துல இருந்துட்டு ஏதாச்சும் போன் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் வச்சிருக்கோம் நமக்கு.
Ah
அதே மாதிரி இதெல்லாம் மாதிரி சூ ரேக் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சூ ரேக்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில எவ்வளவு ரேட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஷூலாம் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3,650 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே. ஸோ அது மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்க ஒரே இடத்துல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஓகேங்களா? நீங்க வாங்க, உங்களுக்கு எல்லாமே இன்னும் எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி தர முடியுமோ உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
okay bro.
இதுக்கப்புறம் வந்து கிச்சன் சம்பந்தப்பட்டது.
ப்ரோ, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் செக்ஷன் வந்துருக்கும் உங்களுக்கு. எல்லாமே நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. மிக்ஸி வேணா மிக்ஸி இருக்கு, கிரைண்டர் வேணா கிரைண்டர் இருக்கு. இப்போ மாதிரி கேஸ் ஸ்டவ் வேணா கேஸ் ஸ்டவ் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து பாத்தீங்கன்னா 3000 3500 இருக்கும். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 2200 இருந்து இருக்கு. நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுங்க எல்லாமே. இண்டக்ஷன்ல இருந்து ஃபேன் வேணுமா, சீலிங் ஃபேன் வந்து சீலிங் ஃபேன் இருக்கு உங்களுக்கு. டேபிள் ஃபேனா டேபிள் ஃபேன் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு எல்லாமே ரெடியா ஸ்டாக் வச்சிருப்போம் நம்ம உங்களுக்கு. நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுங்க உங்களுக்கு. எல்லாமே வெளி ரேட்டை விட நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன் உங்களுக்கு. வேற என்ன மாடல் வேணாலும் நீங்க ஆன்லைன் காட்டுங்க, நான் உங்களுக்கு அதே நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து தரேன் உங்களுக்கு.
ப்ரோ, இது அங்கே பார்த்தா கபோர்டு கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கு ப்ரோ.
இல்ல ப்ரோ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸரி மாடல்ல வரும். இதெல்லாம் showroom model ஓகேங்களா.
Okay okay
இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா 28,000ல இருந்து 30,000 30,000 35,000 வரைக்கும் வரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது மார்பிள் டைப்ல வரும் உங்களுக்கு.
okay okay bro.
அது இல்லாம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்றீங்க ஓகேங்களா. இந்த மாதிரி விட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டப்புலாம் போய் அடிக்காது, அழகா போய் அதுவே மூடிக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. இந்த மாதிரி அழகா மூடிக்கும் உங்களுக்கு.
ஓ, ஒரு லக்ஸூரியாக இருக்கும் அது.
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஸுரியா நம்ம கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இதுக்கு 5 வருஷம் வாரண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி மார்க்கெட் இதுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு ஓகேங்களா.
ஓ, இதுக்கும் வாரண்டி இருக்குங்களா? Okay bro, okay bro.
அதே மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க அப்படியே சூப்பரா இருக்கும் ஓகேங்களா. இந்த அக்ரலிக் மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல வேற டிசைன் கொண்டு வந்தீங்கனாலும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுக்கலாம். அக்ரலிக்ல வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். நிறைய பேர் வீட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல வந்து கபோர்ட் அடிக்கிறேன், அக்ரலிக்ல பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் 1 லட்சம் 1.5 லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் 3500 இருந்து உங்களுக்கு 7800 வரைக்கும் நம்மளோட ரெடியா ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. அது இல்லாம ஏசி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே உங்களுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பின்னாடி காட்டுறேன் வாங்க. அப்புறம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸர் அண்ட் பாஸ்டர் நம்ம பார்க்க போறோம். ஆஃபீஸர் பாஸ்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில 8500 ரூபா 7500 ரூபா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 4990 ரூபா வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குஷன் வரைக்கும் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ஏத்தி விட்டுக்கலாம் நீங்க. அதே மாதிரி இப்படி உட்காந்துட்டு இப்படி நீங்க இறக்கி விட்டுக்கலாம் நீங்க ஓகேங்களா. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சாஞ்சிக்கலாம். நீங்க லாக் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அதே சாயாத மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியா ஸ்டாக் இருக்கு. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சேர்லாம் வேணும்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3600 வந்து நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. நீங்க வாங்க, என்ன சைஸ்ல வேணும்னாலும் உங்களுக்கு நான் பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன். அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் செக்ஷன் வந்திருக்கும். வாஷிங் மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியில நம்ம ஷோரூம் ரேட்ல இருந்தே உங்களுக்கு ரொம்ப கம்மியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Voltas washing machine starting semi automatic washing machine starting வந்து பாத்தீங்கன்னா 8500 வந்து நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. அது இல்லாம வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக் வேணும்னு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 12,999 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 11,999 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு. இதே உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வேணும்னு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு 22,999 ரூபாய்க்கு உங்களுக்கு ரெடியா ஸ்டாக் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹையர்ல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 328 லிட்டர் வரும். இதெல்லாம் ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு மேல வரும். நம்ம கிட்ட வந்து ரூபாய்க்கு மேல இருக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 36,990 ரூபா தான் நம்மள்ட்ட வரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே ரெடியா ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு. அது இல்லாம நமக்கு குடோன்லயும் ரெடியா ஸ்டாக் வச்சிருக்கோம். நீங்க வாங்க, இல்ல இந்த இங்க இல்லாம வேற எதுவும் மாடல் இருந்துச்சுனாலும் நீங்க ஆன்லைன்ல காட்டுங்க, நான் அது உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்து நம்ம டிவி செக்ஷன் போலாம் உங்களுக்கு.
டிவி செக்ஷன் வந்திருக்கோம் நம்ம. டிவி செக்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட டிவி நம்ம வந்து 7 இயர்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட ஓன் பிராண்ட் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா UV X1 சொல்லி நம்ம ரெண்டு பிராண்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டிவி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 24 இன்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 4500 இருந்து இருக்கு. அதே 32 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 6500 இருந்து இருக்கு. அதே 40 இன்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 9500 இருந்து இருக்கு. 43 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 12,500 இருந்து இருக்கு. 43 இன்ச் 12,500 இருந்து இருக்கு. 50 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 18,500 இருந்து இருக்கு. 55 இன்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 24,500 இருந்து இருக்கு. 65 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 38,500 இருந்து இருக்கு. ஸோ 24 இன்ச்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 86 இன்ச் வரைக்கும் நம்மள ரெடியா ஸ்டாக் இருக்கு.
ஓகேண்ணா.
நீங்க வாங்க பார்ப்போம். இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே தட்டினா ஒண்ணுமே ஆகாது. அந்த மாதிரி குவாலிட்டியா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மழை வரனால எதுவுமே போட முடியல, அது ஒண்ணு மட்டும் தான் போட முடியுது. ஏன்னா தண்ணி விழுகுது எல்லாமே பக்கம். அதனால உங்களுக்கு நான் நார்மலா காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்க வாங்க, இல்ல வேற என்ன பிராண்ட் வேணும்னாலும் நீங்க வாங்க, எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ப்ரோ இப்போ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏசி பார்த்துட்டு இருக்கோம். ஏசிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் ரேட்டோட நம்ம ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஏசிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வோல்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 டன் 3 ஸ்டார் இன்வெர்டர் மாடல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வெறும் 31,500 இருந்து நம்ம ரெடியா ஸ்டாக் இருக்கு. வெளியில ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா 40,000 கம்மியா எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. இது கம்பெனியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ லாய்ட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் 32,500 நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே ஷோரூம் 42,000 வரும். உங்களுக்கு ப்ளூ ஸ்டார் வேணும், டைக்கின் வேணும், எது வேணும்னாலும் வாங்க, உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன். எல்லாமே 35,000க்குள்ளேயே முடிஞ்சிடும். 30,000 இருந்து 35,000க்குள்ள நீங்க 1.5 டன் 3 ஸ்டார் இன்வெர்டர் மாடல் நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஷோரூம்ல உங்களுக்கு ரேட் நீங்க விசாரிச்சு கூட நீங்க வரலாம். எல்லாமே வித் கம்பெனியோட வரும் உங்களுக்கு. ஷோரூம்ல இருந்து 8,000 9,000 கம்மி பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே சேர் பார்க்கலாம். சேர்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா சேருமே நம்மள்ட்ட இருக்கு. கிட்ஸ் சம்பந்தப்பட்ட சேர்ல இருந்து பெரியவங்க சேர் வரைக்கும் நல்லா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிட்ஸ் சேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 160 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு. இதே பெரியவங்க உட்கார சேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 430 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு. இதே வாரண்டி மாடல், வாரண்டி உண்டான சேரும் இருக்கு, வாரண்டி இல்லாத சேர் இருக்கு. நீங்க வாங்க, எல்லாமே காமிக்க சொல்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூலாலாம் வேணும், இந்த மாதிரி ஊஞ்சல் மாதிரி இருக்கிற இதெல்லாம் வேணும்னாலும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி இது காமிக்க சொல்றேன் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்க ஃபுல் செட் எடுத்தீங்க அப்படின்னா 12,500 ரூபா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது ஃபுல் செட்டே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 7,299 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க, இன்னும் எவ்வளவு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் உங்களுக்கு இதுவே 120 கிலோ தாங்கும். இல்ல ஹெவி மாடல் வேணும்னாலும் ஹெவி மாடல் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஹெவி மாடல்லாம் வரும் உங்களுக்கு. 2 பைப் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க வாங்க, எல்லாமே சூப்பரா நான் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்கிங் சேர்லாம் தேக்குல இருக்கு உங்களுக்கு. தேக்குல வரும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்க உட்கார்ற மாதிரி டேபிள்லாம் வேணும்னாலும் டேபிள் இருக்கு உங்களுக்கு.
ஓகேங்க
உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கிட்டு சேர் எல்லாமே காட்ட சொல்றேன். நீங்க வாங்க, ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் நான் உங்களுக்கு சூப்பர் ரேட் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நீங்க வாங்கும் போது திருப்தியா வாங்கிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ. Thank you.
Bro, ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின்.
சொல்லுங்க ப்ரோ.
இது எல்லாமே நீங்க ஆன்லைன் பிரைஸ் விட கம்மியா தரீங்கன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆமா ஆமா ப்ரோ, எல்லாமே online price, market price, showroom price விட நம்ம கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நான் சொல்ற மாடலை நீங்க இது பண்ணி நீங்க பாக்குறீங்க, இப்ப இந்த மாதிரி இது பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வெளியில விசாரிச்சு கூட வந்து நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கலாம். ஏசி நான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன் தெளிவா, நீங்க ஷோரூம்ல போய் விசாரிச்சு கூட வந்து எடுத்துக்கலாம் நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்க எல்லா மாடலுமே நீங்க வெளியில விசாரிச்சுட்டோ இல்ல எது ஷோரூம்ல போயிட்டோ, நீங்க திருச்சிக்குள்ள நீங்க வந்து திருச்சிக்குள்ளயோ தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் நீங்க விசாரிச்சு வந்து நீங்க நம்மள்ட்ட எடுத்துக்கோங்க bro. ஓகேங்களா?
Okay bro, okay bro. Bro, நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர் யாராவது வந்தாங்க அப்படின்னா ஏதாவது பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தர முடியுமா ப்ரோ?
கண்டிப்பா உங்க மூலியமா வரவங்க எல்லாத்துக்குமே, உங்க சேனல் மூலியமா வர எல்லாத்துக்குமே இன்னும் எவ்வளவு கம்மி பண்ணி தர முடியுமோ நான் இன்னும் கம்மி பண்ணி தரேன் ப்ரோ உங்களுக்கு கண்டிப்பா. ஓகேங்களா?
Okay bro, okay bro, ரொம்ப thanks bro. இவ்வளவு தூரம் கஸ்டமர் டைம்ல எங்களுக்காக ஒதுக்கி இவ்வளவு பண்ணி கொடுத்தீங்க.
Okay bro, okay bro, thank you bro, thank you.
ஓகே ப்ரோ, ரொம்ப thank you. நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா வருவாங்க, மக்களும் நிறைய வருவாங்க.
Okay bro,
ஏன்னா எல்லாமே பிரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஆஃபர் நிறைய பண்ணி தரீங்க.
okay bro.
அது இல்லாம நிறைய இன்னைக்கு வந்து நிறைய கடைகள் ஏறி இறங்கினா தான் அந்த எல்லா பொருளுமே வாங்க முடியும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது எல்லா பொருளுமே ஒரே இடத்துல கிடைக்கும் போது கண்டிப்பா மக்கள் உங்களை தேடி வருவாங்க.
ஆமா ப்ரோ, அது இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பொருளும் இருக்கு, கேரளா சம்பந்தப்பட்ட பொருள் இருக்கு, எல்லா அதர் ஸ்டேட் சம்பந்தப்பட்ட எல்லா பொருளுமே ஒரே இடத்துல இருக்கு.
Okay
so நீங்க கேரளா சம்பந்தப்பட்ட பொருள் தனியா கேரளா சைடு நீங்க போகணும்னு அவசியமும் இல்ல, மத்த அதர் ஸ்டேட் சம்பந்தப்பட்ட பொருள் அங்கேயும் போகணும்னு அவசியம் இல்ல. வந்தீங்கன்னா கேரளா சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. ஓகேங்களா? கேரளா பர்னிச்சரும் இங்க இருக்கு, தமிழ்நாடு பர்னிச்சரும் இருக்கு, எல்லாமே இங்கேயே இருக்கு. நீங்க அதனால வாங்க, எல்லாமே பெஸ்டா எடுத்துட்டு போங்க.
okay bro, okay bro, okay bro, thank you bro.
Okay bro, thank you.
Okay okay friends, இப்போ வந்து நம்ம எஃப்டிசியில் என்ன இருக்குது, என்ன மெட்டீரியல் இருக்குது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே வீடியோ எல்லாமே காட்டியிருக்காங்க. என்னென்ன பொருளுக்கு என்னென்ன டிஸ்கவுண்ட், என்னென்ன ஆஃபர்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்க எல்லா பொருளுக்குமே வந்து உங்களுக்கு ஆஃபர் கண்டிப்பாக தராங்க. எதுலையுமே ஆஃபர் கிடையாதுன்னு சொல்கிறேன். அதை விட ஒரு மெயினான விஷயம் கேட்டிங்கன்னா, ஆன்லைனோட கம்மியான ப்ரைஸ் தராங்க. ஆன்லைனில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் இங்கேயும் தராங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் சைத்தன்யா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர்னு சொன்னாலும் இங்கே இருக்க எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. ஆல்ரெடி வந்து எல்லாமே நல்ல ரீச்சான ஒரு ஷாப் தான் அது. இங்கே வந்து இல்லாத ஸ்டாக்கே கிடையாது, எல்லா ஸ்டாக்குமே இருக்கு உங்கள்கிட்ட. என்ன ஸ்டாக்கு, என்ன டிசைன், இங்கே இருக்க டிசைன் நீங்கள் வந்து பார்த்து பிடிக்காத ஒரு டிசைன் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அது மாதிரி எல்லா டிசைன் இருக்கு, எல்லா மேட்ரஸ் இருக்கு, காட்டு எல்லாமே எல்லா டிசைன் இருக்கு. காட்டுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து லோ ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க, ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. காட்டுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க, இங்கே இருக்க எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுக்குறாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. இது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.